பாருங்கள் நண்பர்களே, இங்கே வந்து துஸ்மான் ஃப்ராக் போட்டோம். மீன் 2-3 வாட்டி பொம்மை மேலே எகிர்த்து அடிக்க மாட்டேங்குது. அதுக்காக நம்ம வந்து ஃப்ராகை மாற்றிட்டு சின்ன ஃப்ராகை போட போகிறோம். நீங்கள் கூட இந்த மாதிரி கலெக்ஷன் நிறையா வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் ஒரே ஃப்ராக் மீன் அடிக்காது. பாருங்கள், இந்த சின்ன ஃப்ராக் தான் போட போகிறோம். ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். பார்க்கலாம் இந்த பொம்மைக்கு ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பெரிய பொம்மை போட்டால் மீன் தெரிச்சு ஓடுது யார்டையே. இதை போட்டு அடித்து பார்ப்போம். வா, எம்மா நிறையா போட்டு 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 இப்போ தான் ஃபைனலாக ஒரு மீன் அடிச்சிக்கிது. எந்தெந்த பொம்மையோ மாற்றி மாற்றி போட்டு இப்போ தான் ஒரு மீன் அடிச்சுது. போட்டேன் போட்டேன். ஐயோ விட்டையா, சரியான சைஸையா. நல்லா தம்பி இது கையில் பிடிடா.
ஐநா எனக்கு தானே.
பொம்மையை மாற்றிட்டு இருக்கிற.
ஏய் அடாங்க பூண்டி
ஐ என்ன அரியா பையனை அப்படி திட்டுற?
அதே இது போயிட்டான். பந்தயம் கட்டுறேன்னா இவ்வளோ பெரிய ஆளாக இருப்புட்டி. ஆ ஆ ஆ என்ன திமிரில், எந்த திமிரில் பேசிட்டுக்கிற?
ஏதோ போ, ஓஞ்சி போ. நான் பிடிக்க வேண்டிய மீன்லாம் நீ பிடிக்கிற. இதோட ரெண்டாவது மீன் நான் பிடிக்க வேண்டியது. பிடிச்சிட்டு போ.
போய் பண்ண.
பாத்தியாயா?
புடி வாய் புடி வாய் புடி வாய்.
இந்த பருத்தி வீரன் படத்தில் வரானே விளாண்ணே, ஜெயிச்சுட்டு தெம்பா குடிக்கலாண்ணே விளாண்ணே அப்படின்றானே. அந்த மாதிரி. ஏ புண்ணு பேர் என்னடா? ஆ ஜீவாவா? போட்டேன் போட்டேன். ஐயோ விட்டையா, சரியான சைஸியா நல்லா. ஆ ஆ அதான் அதான் மீனா இருக்காதுல அந்த சின்ன பையன். மணி தான் இன்னைக்கு மாஸ்க் காட்டுறாரு. ஏய் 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 என்னையா என்னையா ஐயோ என்ன சைஸு எப்பா.
டேய்
ஆ அந்த பை தான்
இடம் பெருசு தான். வீடியோ என்ன போட்டோ எடு.
எடுத்துட்டேன் மணி, எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறேன். அப்படியே ஃபோட்டோ இது பண்ணிக்கலாம்.
இன்னும் வந்து எத்தனை மீனில் தெரியுமாங்கிற?
எத்தனை பிடிச்சிக்கிறா? ஏய் 2 4 5 6 பிடிச்சிட்டியா?
இன்னும் நீ எங்கேயோ வரணும். எப்படி
எங்கேயா காணும் அந்த மூஞ்சலி பொம்மையா?
ஃபஸ்ட்டு வந்து ஆடணும், அப்புறம் வந்து பாடணும். இதெல்லாம் வந்து ரெக்கார்டு பண்ணிட்டு போகிறேன்.
எல்லாமே ரெக்கார்டிங்கில் தான் இருக்குது உங்கள் கதைலாம் இங்கே.
குருன்ட்டு ஏன்டா தம்பி, குருன்ட்டு ஒரு மரியாதை கொடு. என்ன?